Welcome to T N Job Updates. T N Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டோட ரேஷன் கடைக்கான இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடை ரிசல்ட் பற்றின ஒரு சின்ன அப்டேட்டையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட ஆதரவு தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை டிஸ்ட்ரிக்டோட ரேஷன் ஷாப்புக்கான இன்டர்வியூ ஹால் டிக்கெட் வந்து தற்பொழுது ஓப்பன் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்திங்கன்னா இன்டர்வியூ முடிஞ்சு பல மாத காலம் வந்து ஆயிடுச்சு. ரிசல்ட்டு கூட பார்த்திங்கன்னா தற்பொழுது தான் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு திருப்பத்தூர் வெளியிட்டிருந்தாங்க, அதுக்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ சென்னைக்கு வந்து சேல்ஸ்மேனுக்கான இன்டர்வியூ வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் சொன்னீங்க. பட் இன்றைக்கி வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த நிலையில் மற்ற மாவட்டங்களோட ரிசல்ட்டுமே வந்து இனிமேல் லேட் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஜூன் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்டோட ரிசல்ட்டுமே வந்து வெளியிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதாவது முதல்ல திருப்பத்தூருக்கான ரிசல்ட் வந்துச்சு, அதுக்கு வந்து வேக்கன்சி எதுவுமே வந்து பெருசாக இன்க்ரீஸ் ஆகலை. அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிகப்படியான நபர்களை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வித்ஹெல்டுன்னு வந்திருக்கு. அதாவது வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி, அதாவது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்களே அவங்களுக்கு வந்து வித்ஹெல்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. திருப்பத்தூரில் வந்து இந்த மாதிரி வித்ஹெல்டுன்னு சொல்லிட்டு யாருக்குமே வரல. திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நிறையா பேர் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து வேக்கண்ட்டும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்து DCM Course பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ரெகுலருக்கான ஆன்லைனில் அப்ளை வந்து போய்கிட்டு இருக்கு. ஆர்வம் உள்ளவங்க அரசு வேலைக்கு போகணும், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் இந்த கோர்ஸை வந்து நீங்கள் படிக்கலாம். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷனுமே வந்து கூடிய விரைவில் வந்துடும். அதாவது டிசிஎம்முக்கு வந்து அட்மிஷன் வந்து நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு டிஆர்பி வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து DCM கோர்ஸை வந்து நிறையா பேர் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த DCM Course வந்து ப்ரைவேட்டில் வந்து எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் முழுக்க முழுக்க கூட்டுறவுத்துறையில் வந்து இந்த DCM Course வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதனால் நிறையா பேர் அட்மிஷன் போடுவாங்க அப்படிங்கிறதுனால கூட தற்பொழுது வந்து அறிவிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக வந்து டிஆர்பி எஸ்ஆர்பியில் வந்து ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில கூட்டுறவு வங்கியில் வந்து எந்த ஒரு ரெக்யர்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்தது. ஸோ அதற்கான ரெக்யர்மெண்ட்டும் கூடிய விரைவில் வரத்தான் போகுது. ஸோ DCM படிக்க ஆர்வம் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து படிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.